அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாங்கு சொல்லுவதற்கும் முதல் வரிசையிலே ஜமாத்தோடு நின்று தொழுகக்கூடியவர்களுக்கும் ஃபஜ்ருடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகை இதனுடைய நன்மையையும் அல்லாஹ்வுடைய தூதர் அழகிய முறையிலே விளக்கம் கொடுக்கின்றார்கள். புகாரிலே 615வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகை அறிவிப்பு செய்வதிலும் பாங்கு சொல்லுவதிலும் கூட்டு தொழுகையிலே ஜமாத்தோடு நின்று தொழுகையிலே முதல் வரிசையில் நிற்பதிலும் உள்ள நன்மையை மக்கள் அறிவார்களாயின் அதை அடைந்து கொள்ளுவதற்கு சீட்டு குலுக்கி போடுவதை தவிர வேறு வழி இல்லாமல் போனால் நிச்சயமாக சீட்டு குலுக்கி போடுவார்கள். அந்த அளவிற்கு அதனில் நன்மை இருக்கிறது முதல் வரிசையிலே என்று சொல்லிவிட்டு, தொழுகைக்கு அதன் ஆரம்ப வேளையில் விரைந்து செல்லுவதில் உள்ள நன்மையை மக்கள் அறிவார்களாயின் அதற்கு முந்திக் கொள்ளுவார்கள். இமாம் ஜமாத்தோடு நாம் முதல் வரிசையிலே நிற்க வேண்டும். அதை போல தொழுகையிலே ஆரம்ப நேரத்திலேயே இமாம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய நேரத்திலேயே நாம் பள்ளிவாசலை அடைந்து அந்த ஜமாத்தில் ஈடுபட்டோமேயானால் அதனுடைய நன்மையையும் மக்கள் அறிவார்களானால் முந்திக் கொள்ளுவார்கள். அதை போல் இஷா தொழுகையிலும் ஃபஜ்ருடைய தொழுகையிலும் உள்ள நன்மையை மக்கள் அறிவார்களாயின் அதற்கு தரையில் தவழ்ந்தாவது வந்து சேர்ந்து விடுவார்கள் பள்ளிக்கு என்று சொல்கின்றார்கள். அந்த அளவிற்கு நன்மை இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். பாங்கு சொல்வது, முதல் வரிசையிலே நிற்பது, அதை போல ஆரம்பத்திலேயே தொழுகையிலே நாம் இமாம் ஜமாத்தோடு நாம் சேர்ந்து கொள்வது, நான்காவதாக இஷாவுடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை. இந்த தொழுகையில் கிடைக்கக்கூடிய நன்மையை மக்கள் அறிவார்களானால் தவழ்ந்தாவது பள்ளிக்கு வந்து விடுவார்கள் என்று சொல்கின்றார்கள். ஆகவே இது போன்ற நன்மையில் உங்களை நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள்.